நாடாளுமன்றத்திலே தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் பொதுச்சபையும் ஒன்றிணைந்து அடுத்த கட்டமாக பொது வேட்பாளரை பொது வேட்பாளருடைய பிரச்சார நடவடிக்கைகளை எப்படி முன்னெடுப்பது என்பது பற்றி தீவிரமாக ஆலோசித்து அது சம்பந்தமான முடிவுகளை எட்டியிருக்கிறோம். மாவட்ட ரீதியாக, தொகுதி ரீதியாக, வடக்கு கிழக்கிலே பரந்துபட்ட அளவிலே எப்படி எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பது பற்றியதான தீர்மானங்களை நாங்கள் எட்டியுள்ளோம்.
தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரிப்பு தொடர்பில் ஏதாவது கலந்துரையாடல் நடத்தப்பட்டதா?
தேர்தல் விஞ்ஞாபனம் இப்பொழுது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதில் சில திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியிருப்பதனாலே இன்னும் வருகின்ற இரண்டு மூன்று நாட்களுக்குள் தேர்தல் விஞ்ஞாபனம் இறுதி செய்யப்பட்டு வெளியிடப்படும்.
தேர்தல் விஞ்ஞாபனம் அந்த அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. பிரச்சார நடவடிக்கைகள் ஏற்கனவே பல மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல இடங்களில் அந்த பிரச்சார வேலைகள் துவங்கி இருக்கின்றது. அதே போன்று கிளிநொச்சி, வவுனியா மாவட்டங்களில் நேற்றைய தினத்திலிருந்து பிரச்சார வேலைகள் ஆரம் ஆரம்பமாக இருக்கின்றது. நாளைய தினம் வேட்பாளர் அவர்களுடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் மூன்று தினங்கள் முழு கிளிநொச்சி மாவட்டத்தையும் உள்ளடக்கிய வகையில் பிரம்மாண்டமான ஒரு எழுச்சி பேரணி நடைபெற இருக்கின்றது. அதே போன்று அடுத்த கட்டமாக அது அடுத்தடுத்த மாவட்டங்களிலும் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிக அதிகபட்சமான வாக்குகளை எடுப்பதை நோக்கமாக கொண்டு சகல விதமான பிரச்சார வேலைகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு எல்லோரும் கூடி அதனை மிக வேகமாக முன்னெடுத்து செல்வதற்கான முடிவுகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
ஜனாதிபதி வேட்பாளர் ஆனால் உங்களோட கட்டமைப்பின் ஒரு கூட்டறிக்கை அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது, பொது கட்டமைப்பும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து ஒன்றில் சந்திப்பு வேண்டாம் முடிவெடுத்தால் சந்திக்க வேண்டும், இல்லைன்னா அந்த சந்திப்புகளை கைவிட வேண்டும் மாதிரி ஒரு இதில் கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
அப்படி அப்படியான அழைப்புகள் வருகின்ற பொழுது அதை பரிசீலித்து ஒன்றிணைந்து அந்த அது கூட்டங்களில் கலந்து கொள்வது, இல்லை என்றால் கலந்து கொள்வதில்லை என்பது போன்ற முடிவு நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
அது உண்மைதானே?
அவ்வாறான ஒரு தேவையான சந்தர்ப்பங்கள் ஏற்படும் இடத்து, அப்படியான கோரிக்கைகள் வருகிற இடத்து நாங்கள் அந்த நேரம் அவைகளை ஆலோசித்து முடிவு செய்வதாக, கூட்டாக ஒற்றுமையாக ஒன்றிணைந்து முடிவெடுப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கோம்.
கட்சி ரீதியாக போய் சந்திக்க மாட்டீங்க.
அதாவது கூட்டாக ஒன்றிணைந்து ஒற்றுமையாக நாங்கள் முடிவுகளை எடுப்போம்.
ஒன்றிணைந்து எடுப்போம்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கூடி இன்றைய அந்த சிவில் அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளுமாக, அதேபோல் ஜனாதிபதி வேட்பாளர் திரு அரியநேத்திரன் உட்பட கலந்துரையாடல் மூன்று மணி நேரத்துக்கு மேலே நீடித்திருக்கிறது. பல விடயங்களிலே இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. வெகு விரைவிலே தேர்தல் அறிக்கை, election மேனிஃபெஸ்டோ, தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படும். பிரச்சார நடவடிக்கைகள் ஆங்காங்கே இருந்தாலும் கூட தீவிரப்படுத்தப்படும். இருக்கக்கூடிய நெருக்கடியான நிலைமைகளை எவ்வாறு எதிர்கொள்வது, நிதி போன்ற நெருக்கடிகள் இருக்கிறது, அதை எதிர்கொண்டு பிரச்சார நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இன்னும் இருபத்தஞ்சி நாட்களுக்குள்ளே மிகப்பெரிய அளவிலே ஒரு சிறப்பான ஒரு அடைவு மட்டத்தை பொதுமக்கள் மத்தியிலே இந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்வதென்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பொது வாக்கெடுப்பு அஹ், கோரிக்கை முன்வைக்கப்படணும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தீர்கள். அது தொடர்பில் பேசப்பட்டது.
அது பொது வாக்கெடுப்பு என்று நான் குறிப்பிட்டவருடைய முக்கிய நோக்கம் இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வு என்ற விடயங்கள் பல வலியுறுத்தப்படுவதற்கான வார்த்தை பிரயோகங்கள், அந்த கருத்துக்கள் எல்லாம் இருந்தன. அது சம்பந்தமான இந்த இன்றைய கலந்துரையாடலின் பின்னர் அவையெல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச சமூகத்தை நோக்கி தமிழ் தேசிய இனத்தினுடைய தாயகம், சுயநிர்ணய உரிமை, அதே போல் தேசியம் என்ற விடயத்திலே சுயநிர்ணய உரிமையை எவ்வாறு பாவிப்பது என்பதற்கு சர்வதேச சமூகத்தினுடைய ஒத்துழைப்பை கோருவது என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். அது அவர்கள் நடத்து கோருவதென்றால் ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதுதான் அது விடயம். அது வாக்கெடுப்பு என்று சொல்லி அதில் உடனடியாகவே வாக்கெடுப்புக்கு ஆதரவு வருமா இல்லையா என்ற ஒரு குழப்ப நிலை வரும் என்பதற்காக அந்த பொது வாக்கெடுப்பை கோருகின்றோம் என்று, இது பொது வாக்கெடுப்பு இல்லை, இது பொது வாக்கெடுப்பு என்று இல்லை, கோருகின்றோம் என்ற வசன சொற்பிரயோகம் மாத்திரம் இடம்பெறாது. ஆனால் அழுத்தம் திருத்தமாக சுயநிர்ணய உரிமையை பிரயோகிப்பதற்காக சர்வதேச சமூகம் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம் என்ற விடயம் இடம்பெறும். இதே போல ப வேறு பல விடயங்களை உள்ளடக்கியதாக தேர்தல் அறிக்கை வெளிவரும்.
முதலாவது நாளாக பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் பணி இன்று காலையிலேயும் நாங்கள் பல இடங்களிலே இடம்பெற்றிருந்தோம். இன்று பிற்பகலும் இடம்பெற இருக்கின்றோம். நாளை யாழ் மாவட்டத்தில் இருந்து நிர்வாக மாவட்டமாக இருக்கின்ற யாழ் மாவட்ட தேர்தல் மாவட்டத்திலிருந்து நிர்வாக மாவட்டமாக இருக்கக்கூடிய கிளிநொச்சியிலே நாளை ஒன்பது மணி தொடக்கம் அங்கு அந்த பி டு பி பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் பிரச்சார பணி தொடர இருக்கின்றது. உண்மையிலே மக்கள் விழிப்பாக இருக்கின்றார்கள். கட்டாயமாக சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற விடயம் எல்லோரின் மனதிலும் பதிந்திருக்கின்றது. அதற்கான அடிப்படை காரணம் அதை பதிய வைத்தவர்கள் கடந்த காலங்களில் எமது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த எட்டு ஜனாதிபதிகளையும் தான் சாரும். ஏனென்றால் அவர்கள் எங்களுக்கான உரிமைக்கான எந்த ஒரு வேண்டுதலையும் எந்த ஒரு பிரச்சனையும் தரவில்லை என்பதை இப்பொழுது உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக நாங்கள் வடகிழக்கிலே பொறுத்தமட்டில் அதிக கூடிய வாக்குகளை பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே மக்களை பொறுத்த மட்டில் யாருக்கு வாக்களிப்பது என்று கேட்டால் வடக்கு கிழக்கிலே சங்குக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மனோநிலை அவர்களுக்கு வந்துவிட்டது. கடந்த தேர்தல்களிலும் நீங்கள் பார்க்கின்ற போது கட்சிகள் முடிவெடுப்பதற்கு முன்பு மக்கள் முடிவெடுத்திருந்தார்கள் பல தேர்தல்களிலே. அதுபோன்றுதான் இப்பொழுது மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் உங்கள் பணி என்பது ஏனைய மக்களுக்கும் அது சென்றடைய வேண்டும். அந்த பிரச்சாரங்கள் சென்றடைகின்ற போதுதான் நாங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடையலாம், இதை எதிர்பார்த்த வெற்றியை அடையலாம் என்பதற்காக எங்கள் பிரச்சார பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். ஆகவே மக்களாகிய நீங்கள் விழிப்படைய வேண்டும். இன்னும் நாங்கள் வரவில்லை. என்னை பொறுத்த மட்டில் நான் ஒரு இலங்கை நாட்டுக்கான ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டாலும் எங்கள் வடகிழக்கை இலக்கு வைத்தான் எங்கள் பிரச்சார பணி செய்கின்றது. வடகிழக்கிலே முழுமையாக எட்டு மாவட்டங்களில் கூட நாங்கள் பரவலாகத்தான் செல்ல வேண்டிய ஒரு இடம் இருக்கின்றது. ஓ, கிராமங்களுக்கு வரவில்லை அல்லது எங்கள் வீட்டுக்கு வரவில்லை, அவரிடம் கதைக்கவில்லை என்கின்ற மனோநிலையை நீங்கள் விட்டுவிட வேண்டும். உங்களுக்கும் அந்த உரிமை இருக்கின்றது. நான் வராவிட்டாலும் நீங்கள் எங்களுக்காக, நாங்கள் உங்களுக்காக என்ற மனோநிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் அனைவரும் அந்த இந்த பிரச்சார பணியை செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் நான் கூறுகின்றேன், அரச ஊழியர்கள், அன்பார்ந்த ஆசிரியர்கள், மாணவர்கள், வேறு திணைக்களங்களில் வேலைகிறவர்கள் எதிர்வரும் நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி செப்டம்பர் மாதம் மறந்து விட வேணாம். நீங்கள் போன உடனே பலட் பேப்பரை எடுத்து பதினெட்டாவது இலக்கத்துக்குள்ளே எனது பேர் இருக்கின்றது, சங்கி இருக்கின்றது, ஒரு புள்ளடியை போட்டுவிட்டு வர வேண்டும். ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் முற்கூட்டியே செய்கின்ற போது உங்கள் அரச ஊழியர்கள் காட்டுகின்ற அந்த அக்கறை என்பதுதான் ஏனைய மக்களுக்கும் சென்றடையும். இதுதான் வளமை. அதை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
பொது வேட்பாளராக தமிழ் பொது போட்டியிடுகின்ற நிலையில பிரதான வேட்பாளர்களிடமிருந்து ஏதாவது பேச்சுவார்த்தைகள் கலைப்புகள் முன்னெடுக்கப்படுகிறது. அப்படி
நான் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் சென்று நான் ஏமாற தயாரில்லை. ஏன்னா என்னை ஏமாற்றிய தலைவர்கள் அதில் ஏமாந்து விட்டார்கள். அவர்களை பார்த்து நாங்கள் பாடம் கற்றிருக்கின்றோம். இன்னும் போய் நாங்கள் கதைத்து அவர்களை ஏமாந்து விடவில்லை. அவர்களின் ச வாக்குறுதிகளை நம்பி இன்னும் மக்கள் ஏமாற வேண்டாம். அவ்வாறான ஏமாற்றங்களில் விட்டு நாங்கள் இலக்கை நோக்கி செல்கின்ற இந்த தேர்தலிலே சங்குக்கு மாத்திரம் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எனது நோக்கமாக இருக்கின்றது.
அப்படி ஏதாவது அழைப்புகள் உங்களுக்கு வந்திருக்கு?
எங்களுக்கு அழைப்பு வர வேண்டிய, நான் ஒரு வேட்பாளர், அவர்கள் அப்படி அழைப்பது அவர்களுக்கு தெரியும். அழைக்க ஒரு வேட்பாளர் இன்னொரு வேட்பாளர் அழைப்பு என்பது அது ஒரு தேர்தல் முறைகேடு. அது அப்படி அழைக்க மாட்டார்கள். நான் அவரிடம் செல்லவே மாட்டேன். ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது இருக்கின்றது முப்பத்தொன்பதும் வேட்பாளர் தான். முப்பத்தொன்பது பேரும் யார் ஜனாதிபதியாக வரப்போகிறார் என்று தெரியான்ற விதத்திலாம் பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் நான் வர மாட்டேன், அதை நான் சொல்லுகின்றேன். நான் அதுக்கான போட்டியிடவில்லை. ஆகவே ஒரு வேட்பாளரை இன்னொரு வேட்பாளர் அழைப்பது கதைப்பது என்பது அது நாகரிகமும் இல்லை, அது ஒரு அநாகரிகம். அந்த அநாகரிகத்தை அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா, இப்போ எப்போ எத்தனை?